பலராமா,
அம்மா அம்மா பாச்சா அம்மா அம்மா எந்த பாச்சு ஒன்று எனக்கு ஒன்று அப்பாக்கு. என்ன
இறங்கடா எப்பா.
என்ன என்ன வயிற்றா வைக்கலாம், அப்பா மட்டும் வயிற்றாக்க சொல்ல நீ மேலே பத்து நைட்டெல்லாம் நைட்டெல்லாம் அப்பா மேலே பத்துந்தாரு வயிற்றாக்க சொல்லவே இல்லை. நீ என்ன மட்டும் சொல்கிறீங்க? அம்மா ஆ
அப்பா பலராமா,
அம்மா தொப்பு தொப்புன்னு வடு வளர்க்குறாங்கம்மா.
ஏண்டா அதை பார்த்து பயப்படக்கூடாது. ஆமா மகனே,
மூக்குல அடிக்கிறியா? பெத்த புள்ள மூக்கு பிள்ளை எங்க துடைப்பான்? அது தேடாமலா.
பலராமா, என் அம்மா குஞ்சு, என் செல்ல குஞ்சு, சேட்டு குஞ்சு, என் அம்மனு பேபி.
அம்மா கிடையாது.
பலராமா பட கண்ணு,
அம்மா அம்மா நீ உக்காரான். அம்மா நான் நான் உனக்கு யாரு?
என் மக மூத்தவன் பலராம.
என் பேர் என்ன? அப்பா நேற்று ஆப்புளிலா ஆப்புளியா குண்டு செவப்பா இருக்குமே, குண்டு செவப்பா. நான் என்ன மெட்டல் குழந்தை பெற்று வச்சுக்கிறேன்.
அழக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. இத பாருப்பா, பழம் சொல்லு, பழம் சொல்லு, ஆப்பிள் பழம் சொல்லு.
ஆப்புளிலா சோப்பு கல்ல குண்டு ஆப்புளி
எல்லாம் ஒண்ணுதான் சொல்லு.
ஆப்புள் வாங்காந்ததா அப்பா வாங்க ஆண்டது எனக்கு தானே கொடுண்ணா. அது தம்பி பையனுக்கு பாதி வச்சு கொடுக்க சொல்லுது.
உள்ள அமளி சைலண்ட்.
இப்பவே பாதி வச்சு நான் அவனுக்கு கொடுத்தனா பெருசானா வீட்டுல பாகம் கேட்பான், நாட்டுல பாகம் கேட்பான். அதனால அவனை சா வச்சிடலாமா?
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன மூத்தவனாக பிறந்தவன் இப்படி பேசலாமா?
என்ன நான் மூத்திரத்துலயா பிறந்தா என்ன நான் பைத்தியக்கார குழந்தையா நான் டீச்சிங்கா இருக்கிறேன்.
பலராமா, இத பாருப்பா, அவன் உடன் பிறந்தவன், உன்னோடு பிறந்தவன். அவன் யாரு? தம்பி கண்ணன். அவனுக்கும் உனக்கு எப்படி உரிமை இருக்கிறதோ அதே போன்று அவனுக்கு இருக்கிறது.
நாளைக்கு உரிமை இருக்கு.
இருக்கு இருக்கு நாளைக்கு இருக்கு.
அதனால அவனுக்கும் பழம் கொடுக்கணும் பாதி.
அதனால
நீங்க இருவரும் ஒற்றுமையோடு இருக்கணும்டா, சண்டை போடவே கூடாது.
தம்பி கூட சண்டை போடக்கூடாது. சரி, தம்பி அழைக்கணும்.
ஆமா, தம்பி எங்க? அவன் எங்க விட்டுட்டு வந்த? கண்ணா வரனா? சரி அழைத்துட்டு வா. கண்ணா
டேய் தம்பி கண்ணா,
கண்ணா கண்ணா பாப்பா,
அம்மா தாயி மலரடியை பணிந்து
மலரடியை பணிந்தே
அம்மா
அம்மா,
மலரடியை பணிந்து
ஐயா,
பணிந்தே பணிந்தே.
தாயினும் சிறந்த கோவிலும் இல்லை,
தாயினும் சிறந்ததோர் கோயிலும் இல்லை, தந்த சொல் மிக்கதோர் மந்திரம் இல்லையே.
தாயினும் சிறந்த கோவிலும்
அம்மா,
ஆயிரம் உறவு மறந்தவன்
ஆயிரம் உறவினில் மறந்தவர் இல்லையே.
ஆயிரம் உறவு மறந்தவன் இல்லை.
மலரடியை பணிந்தே அம்மா.
கம்முனு அவன் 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 நாளைக்கு கட்ட பொம்மை நாடகம், அதனால தூக்கல போட்டு எப்படின்னு பிராக்டிஸ் எடுத்துக்கோ.
அண்ணா என்னன்னாச்சு?
நான் தேடியா பையா.
அம்மா
ஐயா மாட்டிக்கிட்டாமா.
ஒரு விளையாட்டு பிள்ளை நீ.
நான் என்ன பாவம் பண்ணேன்? என்னை எவனுக்கு பத்துன்னு சொல்லிப்போ சொல்லுடியே.
பலராமா
என்னை எவன் டேய்
கைது நல்லா இருக்குண்ணா,
பேசிக்க வராத தேடியா முண்டா
கைது நல்லா இருக்குண்ணா.
பலராமா கண்ணா பொறுமையாயிரு, அண்ணன் அழைச்சிட்டு வரேன்.
அம்மா
ஆமா, இதெல்லாம் என்ன? இதுல என்னடா இது? கொஞ்ச நேரம் பார்க்க இருந்தா என்ன ஆயிருக்கும்? நீ செத்து போயிருப்படாப்பா.
என்னை
ஐயோ ஏன்னா அம்மா அடிக்கிற?
என்னை எவனுக்கு பத்தல சொல்லியா? என் எச்சப்பால் குடிச்ச பையன் அவன் வரான்னு வெடி வெடிக்கிறாங்க. அது எழுத்த பையன் அவனுக்கு மட்டும் சுற்றி போறான். நான் புள்ளியா தெரியா? எனக்கு திஷ்டி வராதா? நான் மட்டும் செத்தோன்னா அவன் மட்டும் நல்லா வாயிடுவான்.
ஐயோ, என்னண்ணா ஆச்சு அண்ணா? என்ன ஆச்சு
பல்ராமா பல்ராமா, ஏண்டா எதுக்கு எதுக்கு இவ்வளவு கோவம் உனக்கு?
அண்ணா? நீ சிரிக்காத அண்ணா, ஏன் சிரிக்கிற?
ஆ, நான் சிரிச்சுங்கிறேம்மா, நான் சிரிச்சுங்க, நான் பைத்தியக்காரன். நான் எப்படியா முண்டை கடிச்சிடுவான். அப்பா அப்பா முதல் புள்ள யார் சொல்லு?
நீதா
உன் வயிற்றுல ஃபர்ஸ்ட் வந்தது யாரா?
நீதா
மடலில் இருந்த பார்த்ததை போதது யாரா?
நீதா
நான் தானா? அப்போ உனக்கு செல்ல போல யாரா?
நீதா.
அப்போ அவன் அவன் பண்றீங்க.
அம்மா நான் தானே செல்ல முடியல.
ஆமாண்டா.
அப்ப தேடா அமுதா போடியா போடியா போடியா, நான் செத்து போறேன், போடியா.
அண்ணா வாண்ணா, போகாத வா,
முன்னாடி தலைவர் வந்து முதல் சொல்லி எழுதி குடி செத்துக்கிறேன் நான்.
வாண்ணா போகாத வா.
இத பாரு, அவன் உன்னை உடன் பிறப்பு, உனக்கு தம்பி.
ம், நான் இருவரும் சண்டை பண்ணவே கூடாது.
உன்னால தானே நான் சாவ போறேன்.
அண்ணா வாண்ணா.
பாரு, ஒன்றும் அவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். இல்லைன்னா இந்த வயசுல உங்களுக்கு சொத்து பிரி சேகடெல்லாம் அவனுக்கு விட்டுடு, பெட்ரூம்ல எனக்கு விட்டுடு.
கண்ணா, இத பரப்பா, நீங்கள் இருவரும் ஒற்றுமையோடு இந்த ஆயர்பாடியிலேயே விளையாடி கொண்டிருக்க வேண்டும்.
அம்மா ஆ ஆ
அவன் தான் தப்பு,
உண்மைதாம்மா.
இருவரும் சண்டை போடக்கூடாது.
அவன் தான் தப்பு செய்தான்.
பார்க்கிற பிள்ளை.
அண்ணா நான் செஞ்சது தப்புன்னு அவன் கேட்க சொல்ல, அப்பதான் அவனுக்கு மன்னிப்பு வாங்கணும்.
அப்படி அண்ணா நான் செய்ததெல்லாம் தவறு, நான் என்னை மன்னித்து விடண்ணா.
சரி, நாலு நாளைக்கு நல்லா இருக்கும்.
அம்மா அம்மா எனக்கு பசிக்குதும்மா, எனக்கு கண்ணனுக்கா.
என்னது கண்ணா, உனக்கு பசிக்குதா?
ஆ ஆ ஆ
கண்ணா உனக்கு பசிக்குதா?
அம்மா
கண்ணனுக்கு பசிக்குதா?
ஆமாம்மா, ஆ பசிக்குதும்மா.
சாப்பிடவே இல்லையா? பசி பசிவா இருக்கு.
ஆமாம்மா, அம்மா எனக்கு பசிக்குதும்மா. அம்மா
ஐயோ ஐயோ ஐயோ, ஏ
அம்மா எப்படியா நான் சொல்றேன்.
கண்ணனுக்கு பசிக்குதாண்டா?
அம்மா
பசிக்குதே அம்மா,
அம்மா அம்மா.
பசிக்குதும்மா.
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
அம்மா பசிக்குதே, பசிக்குதே என் அம்மா,
பசிக்குதே என் அம்மனி பிடிசாதமாகிலும் இல்லையா?
பசிக்குதே என் அம்மனே, பிடிசாதம் கொஞ்சம் இல்லை.
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
அம்மா
பாசி வேணுமா எனக்கு?
அம்மா ஜோதி வேணுமா?
பாச்சி வேணுமா அம்மம்மா சோச்சி வேண்டுமே.
பாசி வேணுமா எனக்கு? போசி வேணுமா?
பசிக்குதே அம்மா பசிக்குதே.
அம்மா எனக்கு பசிக்குதுமா. ஏன் அண்ணன் இப்படி எல்லாம் பண்றான்?
அம்மா அம்மா பாச்சா அம்மா அம்மா எந்த பாச்சி ஒன்னு எனக்கு ஒன்னு அப்பாக்கு.
அப்ப எனக்கு அம்மா
உனக்கு இரு, நாங்க ரெண்டு பேரும் குடுத்துட்டு பேரும் உனக்கு தரோம்.
அம்மா எனக்கு பசிக்குதுமா.
அப்பா அப்பெல்லாம் நைட்டெல்லாம் எலி எலி இல்லை எலி மல்லாடு கடையில்
இத பாரு,
ஏம்மா சிரிக்கிற?
பாத்தியா
ஆ
நான் ஊச்சல் பார்த்துருந்தான்.
உன் அண்ணன் இருக்காரு
அப்பா என்ன பன்னெண்டு மணிக்கு மல்லாட்டை சாப்பிட்றான்னு பார்த்தா நல்லா பார்த்தா நல்லா பார்த்தோம்.
பலராமா, நீ ஒரு விளையாட்டு பிள்ளை. நீ இல்லை என்றால் இந்த ஆயர்பாடியிலேயே பொழுது போவதும் தெரியாது.
இன்னைக்கு போயிட்டு வந்து நினைக்கிறேன்.
இத பாருப்பா, நீங்கள் இருவரும் பசிக்குதுன்னு சொல்றீங்க,
அம்மா ஆ நாங்க இருவரும் சண்டை போடாம நாங்கள் இருவரும் ஒற்றுமையா சாப்பிடுறோமா?
ஒற்றுமையோடு உணவு அருந்த வேண்டும்.
ஆ அண்ணா அண்ணா நாங்க இருவரும் வேணா ஒற்றுமையா சாப்பிடலாம்.
மானா மாயா சாப்பியா என் தம்பியே நீ போய் வாடா எப்பா.
ஐயோ வாண்ணா. இல்ல நான் சண்டை போட மாட்டேன்.
ஏய் தனியா எனக்கு இலை போட்டு சோறு வச்சுட்டு போனி.
ஐயோ வேண்டாம் அண்ணா, முதல்ல நீ தான் சாப்பிடணும்.
ஆனாண்டியா வச்சுட்டு போடியா.
அப்பாடா அப்படிலாம் பேசுறமா?
அப்பா அப்பா மட்டும் வாடி போட்டு கூப்பிடுறாரு.
வாடி போடா. தம்பி எப்படி
அப்பா மட்டும் வாடி போட்டு அவனை அடிச்சுட்டாங்க. தேடியா போட்டா மட்டும் அடிக்கிறா.
ஏண்டா தம்பி எப்படி அன்பா அம்மான்னு சொல்றான், வாடி போடு பேசுறீங்க.
அம்மா அம்மா நான் சொல்றேன்ல
அப்படிலாம் பேசுறவனுக்கு சாப்பாடே கிடையாது.
ஓ எதிர் விட்டு கோபால் கொட்டி கொடுக்கலாம்.
ஆமாண்டா. சரி சரி
அண்ணா, முதல்ல நீ தான் சாப்பிடணும், அதுக்கு பிறகு நான் சாப்பிடுறேன்.
சத்தியம் பண்ணாத.
ஆ சத்தியம்.
நான் சாப்பிட்ட பார்த்தா நீ சாப்பிடணும்னு சத்தியம் பண்ணும்.
ஆ ஆ சத்தியமா நீ சாப்பிட்ட பிறகுதான் நான் சாப்பிடுவேன்.
நான் குத்தாதான் தம்பி நான் வாங்குவேன்னு சொல்லணும். சத்தியம் பண்ணணும்.
நீ கொடுத்தாதான் நான் வாங்கி சாப்பிடுவேன்.
சத்தியம்.
சரி சரி.
ஆ சத்தியமா.
ஆமா போ, நாங்க அச்சு அச்சு மாட்டோம் போ, அச்சு மாட்டோம்.
இருவரும்
ஆ நீ நீ முதல்ல நீ தான் சாப்பிடணும், அதன் பிறகு நான் சாப்பிடுறேன்.
அம்பியா சாப்பிட்டு கை கையலாமா கை கை சாப்பிடலாமா?
ஆ ஐயோ கை கழுவி தானே சாப்பிடணும்.
சனி நான் போ ரெண்டு வாட்டியா கை வாங்கணும். ஒரு வாட்டியா சாப்பிடு.
சரி எப்படின்னா சாப்பிடுவா. ஐயோ சாப்பிட்றதுக்கு முன்னே என்னது?
இதோ நான் என்னன்றேன்னா இந்த வாயால சாப்பிட்டா காலையில அந்த வாயால வருது.
ஆ ஆ
ஒரு அடியா இந்த வாயால சாப்பிட்டா எனக்கு இருக்கிற எனக்கு இருக்கிற கிட்னி தனுஷ் கம்பெனி கூப்பிட்டாங்க.
நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. சரி ஜீவா ஏய் சாப்பிடுவா. என்னது இது குடி முதல்ல.
ஆ உள்ள குறை போயிதுக்குது, அதை குடிச்சிடுறேன். ம் நல்ல பேசா இருக்கா அம்பியா.
ஆ ஆ சரி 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 நான் கை வைக்கல, நீ தான் சாப்பிடணும்.
நீ கை வைக்க போற சொன்ன இதெல்லாம் நம்மளால கடிக்க முடியாது இப்போதைக்கு.
ஆ சரி.
அதெல்லாம் சட்னி அரைக்க கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்னா
ஆ
தேங்காய் சொல்றதுக்குன்னு ஆள் ரெடி பண்ணிக்கிறப்ப. இது பேர் என்ன தெரியுமா?
என்னதுண்ணா?
இது பேர் தான் ஆயப்பாயம்.
ஐயோ வாழை பழம்.
நீ அண்ணனா நான் அண்ணனா?
ஆ நீதான் நீதான்.
நான் முன்னாடி போனா நீ உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா?
ஐயோ உனக்கு தான் தெரியும்.
அப்ப நீ சொல்றது
ஆ, சரி சரி, இல்லை இல்லை, ஏதோ ஒன்று சாப்பிடு.
ஆயப்பாயம்.
ஆ சரி.
லீவு லட்டு,
ஐயோ லீவ்ல தான் இது லட்டுண்ணா,
லீவு லட்டு
லட்டு.
எப்படி மட்டும் தெரியும்? வா, நம்ம அடிச்சாத சாப்பிடணும்.
ஆ ஆ
ஆ, கண்ணா ஓடி வாடா மணி வண்ணா ஓடி வாடா.
மணி வண்ணா ஓடி சாப்பிடுண்ணா, சாப்பிடு.
கண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா.
கண்ணா அப்படிதான்.
என்னண்ணா
ஆ
என்னாச்சு?
ஆ
என்னண்ணா ஆச்சு?
ஆ
சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டு ஏப்பம் வருது.
ஆ
மீதியா
ஐயோ சாப்பிட்டுண்ணா, என்ன அதிகமா இருக்கு, சாப்பிடுண்ணா சாப்பிடுண்ணா.
நீ சாப்பிட்டு மானா சுகர் வந்துடும் எனக்கு.
ஸ்வீட்டு ஸ்வீட்டு சாப்பிடுவா.
சாப்பிடு,
இந்த வயசுல சுகரா?
நீ சாப்பிடு.
நான் சாப்பிட்டாப்பா, நான் சாப்பிட்டா? நான் சாப்பிட்றியா? அண்ணா லட்டு சாப்பிடுண்ணா, அண்ணா சாப்பிடுண்ணா, சாப்பிடுண்ணா.
சாப்பிட்ற நீ
அண்ணா இந்தா இல்லை கொஞ்சம் கொஞ்சமா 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 சாப்பிடுண்ணா.
மானா சாப்பிடு. மானா எப்ப நீ சாப்பிடு.
இந்தா
நான் செத்தா கூட சுடுகாட்டு பக்கம் நிற்காம
இந்த பழம் சாப்பிடுந்தா.
கண்ணா ஓடி வாடா.
என்னப்பா?
அண்ணனே மொத்த பையனை சாப்பிட்டோமா, தோலை கூட போடாம சாப்பிட்டாமா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா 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 தம்பிக்கு கொடுக்காம அனைத்து நீயே வந்து விட்டியா? ஏன் சாப்பிட்ட? எதுக்காக சாப்பிட்ட?
ஐயோ அம்மா, அண்ணனே மொத்த பையனை சாப்பிட்டான், தோலை கூட சாப்பிட்டோமா அண்ணன்.
ஐயோ ஐயோ கண்டா,
அப்படியா பசி எடுத்தா தோலோட சாப்பிட்டு இருப்பேன் நான்.
ஐயோ நான் சாப்பிடவே இல்லைம்மா, அண்ணன் நம்ம சாப்பிட்டோம், அண்ணனே சாப்பிட்டோம் அம்மா.
ஏண்டா இப்படி பண்ற?
இந்த இந்த வயசுலே என் வாயில தோலை வைக்கிறான்.
தம்பி தான் கொடுக்கணும்.
அவன் பெருசா வாழ்ந்தா என்னென்னத்தை எடுத்து என் வாயில வைப்பான். நியாயமா இது?
அண்ணா,
பார்,
அம்மா
ஒற்றுமையோடு சாப்பிடணும்னு சொல்லிட்டு போனேன்.
இந்த நாடகம் எனக்கு வேணாம். எங்கன்னா கோழி கூட போய் மேய்ஞ்சி கிடக்குறேன்.
ஐயோ அண்ணா வேணாம், ஏன்னா போறப்பா, நீயே சாப்பிடுவா, மீதி நீயே சாப்பிடுவா, நீயே சாப்பிடு சாப்பிடுண்ணா.
போய் போய்
அம்மா வாணா, வாரு வாருமா, அதை வாருமா வாருமா வாரி எடுத்துமாயா.
சரி சரி
அந்த நாவல் பார்த்து சுப்பிரமணியான குத்துட்டு கொட்டா உள்ள வரத்து எல்லாம் நாவல் பார்த்துக்கு போதான் பாரு. ஏம்மா ஏம்மா நீ உண்மையான பொம்பளை மாதிரியே பண்றமா எப்படிமா? ஆனா நான் உள்ள போவ உள்ள போவாங்க அதான் கேட்டேன். கொடுத்துட்டா நல்லதா இருக்கும், இல்லைன்னா சண்டை நடக்கும் உள்ள. மீதிக்கெல்லாம் இல்லை, இதுக்கு போட்டா துண்டுறதுக்கு.
அண்ணா, ஆமா, இருவரும் பகிர்ந்து அறந்து விட்டீங்க.
அம்மா
இந்த தயிர் மட்டும் யாருக்குமா வச்சுக்கிறா?
ஆமா அண்ணா நீ சாப்பிடுண்ணா.
நான் சாப்பிட்ற விடு, ஒரு வாரம் நீ மட்டுமே சரியா போச்சு. பணியில் நனைந்த மாங்கனியா.
அம்மா
அம்மா,
நாங்க இருவரும் சாப்பிட்டு விட்டு விளையாடிட்டு வரோம்மா.
இருவரும் ஒற்றுமையோடு விளையாடிட்டு வரணும்.
ஆ ஒற்றுமையா விளையாடுவோம். ஆ
இத பாரு, தம்பி அடிக்க கூடாது,
அடிக்க மாட்டாரு.
அன்பான வார்த்தை பேசணும், கோபமா பேசக்கூடாது.
ஆ அண்ணன் தான் என்ன கெடுத்துருவான்.
ஏன்னா அவன் பொம்பளை, நான் ஏறி அவனை கெடுத்துருவேன்.
சரி சரி, நீங்க இருவரும் இந்த ஆயர்பாடியிலே ஒற்றுமையோடு விளையாடிட்டு வரணும்.
அம்மா, நான் எங்க ஆயா பாடியெல்லாம் விளையாட மாட்டேன்.
என்னப்பா?
நான் ஆயா பாடியெல்லாம் விளையாட மாட்டேன்.
ஆயர்பாடி ஆயர்பாடி
சரி, வரட்டுமா? தம்பியோடு ஒற்றுமையோடு
தாத்தா அண்ணா பூப்பந்து விளையாட்டு விளையாட வேண்டும்.
விளையாட்டு
ஆ
மெல்ல மெல்ல கால் வைத்து கண்ணா ஒடிவாடா, மெல்ல மெல்ல கால் வைத்து கண்ணா ஓடி வாடா.
அடி கண்ணா ஓடி வாடா. என்னடா ஆச்சு?
பையன் என்ன
அண்ணா அண்ணா வேணாம்.
என்ன சாவ அடிக்கிறதுக்கு தான்
இல்லண்ணா. சரி சரி, அழுவாதவா, நம்ம வேற வழியா விளையாடலாம். அழுவாதண்ணா, வேற வழியா நடந்தவன போகலாவா? ஓடி வா, ஓடி வா.